Amman TV 99 YouTube channel நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து தோஷம் கடன் நிவர்த்தி அடைய நம்ம என்ன செய்யலாம், எளிமையான வழியிலாகவும் இருக்கணும், அதேமாரி பணம் செலவில்லாமல் உள்ள பரிகாரங்களாகவும் இருக்கணும், எளிமையாகவும் இருக்கணும், நல்லா வந்து ஒரு எஃபெக்டாகவும் இருக்கணும். அதனால் பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிவில் நல்ல ஒரு பலன் தெரியும்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள வாஸ்து தோஷங்கள், திருஷ்டிகள் நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி பூக்களை அதில் போட்டு பார்வைப்படுற இடத்துல, வியாபார ஸ்தலத்தை, நிறைய வியாபாரம் ஆகுதுன்னா இந்த இடத்துல அவங்களுடைய டைவர்ஷன் மாறும். வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து பார்த்து எல்லா பொருளும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இது மாதிரி வச்சோம்னா அவங்க கண் பார்வை வந்து இதில் மாறும். அதேமாதிரி வீட்டில், தொழில் செய்கின்ற இடத்துல, கம்பெனியில் எல்லாம் இது மாதிரி வச்சோம்னா ரொம்ப சிறப்புங்க.